ஷான்சி மாகாணத்தை சேர்ந்த மா என்ற பெண் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். அவருக்கு பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மேலும் குழந்தையின் தலை பெரியதாக இருந்த காரணத்தால் சுகப்பிரசவம் மூலம் குழந்தை பெற்றெடுப்பது மிகவும் கடினம் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனால் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று அந்த பெண்ணின் கணவர் மற்றும் உறவினர்களிடம் கையெழுத்து கேட்டுள்ளனர். அதற்கு அந்த பெண்ணின் கணவர் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டாம், சுகப்பிரசவம் மூலம் குழந்தை பிறக்குமாறு ஏற்பாடு செய்யுங்கள் என கூறி கையெழுத்திட மறுத்துவிட்டார். இந்நிலையில் பிரசவ வலி தாங்க முடியாமல் வலியால் துடித்த அந்த பெண் மருத்துவமனை மாடியில் இருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டார். இதனால் அந்த பெண்ணும் வயிற்றில் இருந்த குழந்தையும் இறந்தனர். பிரசவ வலியை ஒரு பெண் மட்டுமே அனுபவிக்கிறார். தனக்கு எப்படி குழந்தை பிறக்க வேண்டும் என்பதை அந்த பெண் தான் தீர்மானிக்க வேண்டும். அந்த பெண்ணிடம்தான் கையெழுத்து வாங்கியிருக்க வேண்டும். இது குறித்து அந்த பெண்ணின் கணவர் கூறிய போது, எனது மனைவி மிகவும் தைரியமானவள். அவள் அப்படி ஒரு முடிவை எடுப்பாள் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று கூறினார்.